Achi Unavagam நம்மகிட்ட சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான். பத்து ரூபா இருந்தாலும் சாப்பிடலாம், நூறுரூவா இருந்தாலும் சாப்பிடலாம். மீன் வந்து எங்களுக்கு டென் ருபீஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
முயல் ப்ரோ, இந்த தான் இந்த தள்ளுவண்டியில இவங்க முயல், காடகருவி எல்லாமே வச்சிருக்காங்க.
வந்து நாலஞ்சு ஐட்டம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வேலை செய்கிறோம். அங்கே சாப்பிட இங்கே சாப்பிட்றது ஒருத்தர் தானே இருக்குது.
ஃபிஷ் தாங்க, அது கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் ஃப்ரெஷ் ஃபுட் இதுதான் இருக்கும். ஏன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஹோம் ஃபுட் மாதிரி தான் இது. ஹோட்டல் சாப்பிட்ற ஃபீல் இருக்காது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஹோட்டலை விட இங்கே ரொம்ப நல்லா இருக்கு.
அன்லிமிட்டெட் சாப்பாடு கூட வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ் கிரேவி, கருவாடு தொக்கு, கதம்ப சாம்பார், இஞ்சி பூண்டு ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பனானா ஸ்வீட்டு. நிச்சயமாக விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை உழைப்பு உள்ள யார் வேணாலும் சக்ஸஸ் ஆகலாம்.
idea mani உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம்
டைட்டிலும் தமிழிலும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
ஆமா, சொல்லலாம் வந்தேன் ப்ரோ சொல்லிட்டாரு. டைட்டில் தமிழும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எங்க வந்திருக்கோம்னா அடையாறுல.
அடையாறுல வந்து உடையார் வீடு இருக்காமே.
அடையாறுல உடையார் வீடெல்லாம் இல்ல, உணவு இருக்குன்னாங்க. அதான் வளவி கிளம்பி வந்தாச்சு.
உணவுக்காக வந்த மாதிரி தெரியல, முயலுக்காக வந்தது மாதிரி தான் எனக்கு தெரியும்.
முயல் ப்ரோ, இந்த தான் இந்த தள்ளுவண்டியில இவங்க முயல், காடகருவி எல்லாமே வச்சிருக்காங்க.
முயல்ல காமிக்கிற தீவிரம் ஒரு செயல்ல தெரிய மாட்டேங்குது.
இந்த மாதிரி ரைமிங்கா பேச தெரியும், இருந்து நம்ம பேசாம ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா போயிடலாம்.
கடையை பத்தி சொல்லுங்க.
ஆச்சி உணவுன்ட்டு அந்த கடையை தான் வந்திருக்கோம். இந்த கடையில பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஒன் இயருக்கு அப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சைடிஷ் வகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வகை சும்மா அடுக்கி வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம சாப்பாடு வெறும் ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா சாப்பாடு அன்லிமிட்டெடு. அதுக்கு தராங்க ஒரு வாழைப்பழம்.
வாழைப்பழம் ஆமா ப்ரோ, சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் அந்த இதை சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீட்டுல போனா வாழைப்பழம் ஸ்வீட் வைக்கிற மாதிரி இவங்க சாப்பிட்ட உடனே
வாழைப்பழம் ஸ்வீட்டு வச்சுன்னு வச்சுங்க உன்னை கொலை தான் ப்ரோ செய்யணும்.
ஐம்பது ரூபா சாப்பாடுக்கு
செயினை கொடுத்தனா ஒரு ப்ரோ இவர் செயின் தராரா ஸ்வீட்டும் போடுறீங்களான்னு கேக்குறாரு.
வேற வேற நான் சொல்லல. ஓனர்கிட்ட கேட்டு என்னென்னலாம் பண்றாரு, எப்படி டிக்கெட் கொடுக்குறாங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே.
தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்லாம். இப்போ பெரிய பெரிய கடையில் போனால் நமக்கு அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, கையில் காசு இல்லை. சரி, இதெல்லாம் கொஞ்சம் கே காசு கம்மியாக இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தபுளான சாப்பாடு, மனசார வயிறார சாப்பிடலாம்.
டேஸ்ட் எப்படி?
டேஸ்ட்டு சூப்பர். எல்லா விதமான சைடிஷும் வச்சுருக்காங்க. கடம்பா, நெத்திலி, இது எல்லாமே சைடிஷ் எல்லாமே சாப்பிட்ருக்கேன். இப்போ கூட ஃபிஷ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, டேஸ்ட் பக்காவாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் தராங்க. சிக்கன், மட்டன், மீன் குழம்பு, சாம்பார் எல்லாமே இருக்கு. ஓகே.
சாப்பாடு நல்லா தானே இருக்குது. வந்து நாலஞ்சு ஐட்டம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வேலை செய்கிறோம். அங்கே சாப்பிட இங்கே சாப்பிட்றது ஒருத்தர் தானே இருக்குது. எங்கள் பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்குங்க. எங்கள் பட்ஜெட்டுக்கு ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் சாப்பாடு. எவ்வளோ எத்தனை டிப்பு கேட்டாலும் மூஞ்ச சுளிக்காமல் சாப்பாடு அள்ளி அள்ளி போடுவாங்க.
ஆக்சுவலி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹோம் ஃபுட்டு இது ஓகேங்க, நிறைய இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட் வைஸும் சரி, குவான்டிட்டியும் சரி, ஈக்குவலாக இருக்கும் எல்லாருக்குமே. ஃபிஷ்ஷு தாங்க, அது கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் ஃப்ரெஷ் ஃபுட் இதுதான் இருக்கும். ஏன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது நம்ம ஹோம் ஃபுட்டு மாதிரி தான் இது. ஹோட்டல் சாப்பிட்ற ஃபீல் இருக்காது. அட்மாஸ்பியர் தான் அவுட் சைடில் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து இது வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இது.
நல்லா தான்.
ஒரு வருஷமாக சாப்பிட்ருக்கோம். மீன், சிக்கனு எல்லாமே டேஸ்ட் எல்லாம் நல்லா, அன்லிமிட்டெட் சாப்பாடு.
அன்லிமிட்டெடுக்கு ஐம்பது ரூபா வந்து வர்த்தா?
ஆ, ஒருத்தனை.
ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்றோம், ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
என்ன வாங்கியிருக்கீங்க?
ரசம், மீன், சைடிஷ் வாங்கியிருக்கேன்.
சைடிஷ்
இருக்கு. ரசம் நான் நான் நினச்சது சூப்பராக இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு. உங்களுக்கு ரசம் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா
ரசம் பிடிச்ச மாதிரி. ஓகே, ஓகேங்களா?
ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஹோட்டலை விட இங்கே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே க்ளீனாக இருக்குது. நல்லா வகை வகையாக எல்லாமே சமைச்சு வச்சிருக்காங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் செய்கிறத விட ரொம்ப சம சூப்பராக இருக்குது. தாராளமாக இப்போ அரிசியே ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எழுபது எழுபது ரூபா. இங்கே நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். எல்லா வகையும் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு வச்சு
ரொம்ப நல்லா இருக்கும்.
எத்தனை வருஷம் சார் சாப்பிட்ருக்கீங்க?
நான் ஒரு ஒன் இயர் எல்லாமே நல்லா இருக்கும்.
சைடிஷ்லாம் வாங்கியிருக்கீங்களா சார்?
சைடிஷும் சார் வெஜ்ஜும் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்காங்க. ஆ, வெஜ்ஜும் நல்லா இருக்கும்.
வெஜ்ஜும் நல்லா இருக்கும். சாம்பார், ரசம், காய் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ.
ஹோம்மேட் மாதிரி இருக்கும்.
அண்ணா.
வணக்கம்.
நான் நல்லா இருக்கீங்களா? கடை நேம் என்ன? நம்ம கடை என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம்? எங்கண்ணா இருக்கு நம்ம கடை?
Achi Unavagam. நம்மகிட்ட சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான்.
ஓகே.
அன்லிமிட்டெட் சாப்பாடு. கூட வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ் கிரேவி, கருவாடு தொக்கு, கதம்ப சாம்பார், இஞ்சி பூண்டு ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பனானா ஸ்வீட்டு.
ஓகே. எந்த கடையிலுமே நான் மோஸ்ட்லி பார்த்தது இல்லை பனாவை. நீங்கள் ஆனால் வச்சிருக்கீங்க. ஸோ அது எப்படி கொடுக்கணும்னு தோணுச்சு?
சாப்பாடுங்கிறது முழு நிறைவு வரணும், ம- மனதுக்கும் சரி உடம்புக்கும் சரி. அதை கொடுக்குறதா கொடுக்குறோம், நிறைவாக கொடுக்குறோம்.
உங்ககிட்ட வந்து முயல்னு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி.
ஆமாம், நம்ம எங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வந்து அந்த கான்செப்ட் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அடையார், திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட் அந்த ஏரியாக்குள்ள வேற எங்கேயாவது வித்தியாசமான ஃபுட் இருக்கான்னு நாங்கள் பார்த்து பார்த்து தான் பண்ணோம்.
ஓகே.
அது மாதிரி பார்க்குறப்ப நார்மல் street food மட்டும் தான் இருக்குது, ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் rabbit fry, turkey fry, country chicken, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்கனு, அப்புறம் சீ ஃபுட்டில் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணோம்.
ராபிட் இப்போ நீங்கள் முயல் கொடுக்குறீங்கன்னா அது எந்த ப்ரைஸ்லாம் நான் கொடுக்குறீங்க?
ஆனால் இப்போ ராபிட்டை பொறுத்தளவுக்கு காஸ்ட் அதிகம். வெளில வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஒரு கேஜி.
Okay.
ஆனால் நம்ம ஃபோர் எயிட்டிக்கு வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிளேட் தான் வரும். அப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிளேட் இரநூறுவாய்க்கு கொடுக்க வேண்டிய மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் மொத்தமாக நாங்கள் வந்து வாங்கிடுவோம். மொத்தமாக ஒரு டென் கேஜி, டுவெல் கேஜி இப்படி வாங்கிக்கிட்டு அப்போ நம்பர் ஆஃப் குவான்டிட்டி அதிகமாக வரப்போ பிளேட்டுக்கு ஈஸியாக இருக்கும் கொடுக்கறதுக்கு.
ஓகே.
அந்த மாதிரி கொடுக்குறப்போ ஒரு கஸ்டமருக்கு வெறும் எழுபது ரூபா, செவன்ட்டி ருபீஸு, அதை மாதிரி கொடுப்போம்.
எழுபது ரூபா, எழுபது ரூபாய்க்கு ராபிட்டா? ஓகே. எப்படின்னா இந்த ஸ்- நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து நீங்கள் ஃபிஷ்ஷு சொல்கிறீங்க, கறி தொக்கு சொல்கிறீங்க, எழுபது ரூபா ராபிட் கொடுக்குறது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் கடை போடும்பொழுது ஒரு கிலோ அரிசி தேர்ட்டி டூ ருபீஸ், அன்னைக்கு ஐம்பது ரூபா தான்.
ம்
இன்னைக்கு அதே அரிசி வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்குறோம்.
ஆமாண்ணா, செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஆனால் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அன்லிமிட்டட் சாப்பாடு.
கண்டிப்பாக. அதான் சாப்பிட்ட வரைக்கும் இங்கே மக்கள்கிட்ட கேட்டேன், சாப்பிட்ட வரைக்கும் எல்லா ஃபுட்டுமே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் கிடைக்குதுன்ட்டு. யார் மேக் பண்ணுறா, குக் பண்ணுறதெல்லாம் எப்படி?
நான் தான் எல்லாமே cook.
எல்லாமே நீங்கள் தானா? ஸோ இது கற்றுக்கிட்டீங்களா இல்லை எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இருந்தேன்.
ஓகே.
அப்போ இந்த குக்கிங் மாஸ்டர் பண்ணுறப்ப கூடவே இந்த கிச்சன் எஃப்என்பி மேனேஜராக இருந்தேன்.
ம்
அப்போ பார்த்து செஞ்சது கிடையாது, பார்த்ததோட சரி.
ம்.
சரி, அப்புறம் கொரோனா டைத்துக்கு அப்புறம் நம்மளும் ஒரு ஏதாவது ஒரு கடை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தான் ஒரு ட்ரையல் பண்ணது சக்ஸஸ் ஆயிடுச்சு.
நிறைய பேர் இப்போ ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க ஹோட்டல் ஃபீல்ட்லாம் கஷ்டம் அப்படின்னுவாங்க. அது கஷ்டம் இருக்க தான் செய்யுது, எல்லா ஃபீல்ட்லையும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஹோட்டல் ஃபீல்டில் நம்மளுக்கு அந்த அளவு நம்ம வருமானத்தை ரன் பண்ண முடியுமா?
நம்மளோட வருமானங்கிறது நம்மளோட குவாலிட்டியை பொறுத்து.
நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும்.
ஆமாம்,
ஸோ இப்போ இருக்க யங்ஸ்டர் வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணணும்னு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஃபீல்டில் வந்தாங்கன்னா அவங்க சஸ்டெயின் பண்ண முடியுமா?
நிச்சயமாக விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை உழைப்பு உள்ள யார் வேணாலும் சக்ஸஸ் ஆகலாம். அதில் இந்த புள்ள இதுன்னு இல்லை, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும்.
இந்த ஓகே, நீங்கள் ஹோட்டல் ஃபீல்டில் எப்படி பிடிச்சி வந்தீங்க? உங்களுக்கு பண்ணணும்னு எப்படி தோணுச்சு?
நானும் இதே மாதிரி தான் சரி நம்மளாம் பண்ண முடியுமாங்கிற ஃபஸ்ட்டு ஒரு ஃபியர் இருந்தது, பயம் இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃபு கூட இருந்து நான் சப்போர்ட் நிற்கிறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னோட நான் பண்ணேன்.
ஆ
ஃபஸ்ட்டு ட்ரையல் தான். ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது கஸ்டமரில் ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபது பேர் ஆவரேஜாக எனக்கு கஸ்டமர், நம்பர் ஆஃப் கஸ்டமர்
அது அப்போது சூரியவம்சம் படம் மாதிரி ஒரு பேக் போனால் ஒய்ஃப் பின்னாடி நிற்கிற நேரம் நிறைய பேர் வந்து நிறைய கடைங்களை பார்த்துருக்கேன், ஒய்ஃப் வந்து அவங்க பேக் போனால் வந்து பண்ணுறாங்க.
எல்லாருக்கும்.
அந்த மாதிரி இந்த கடையில் உங்களுக்கு அவங்க பேக் போனால் இருந்து எல்லாமே பார்த்தேன், எல்லா ஹெல்ப்பும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் இங்கே வந்து பேசுகிறீங்க, இருந்தால் அந்த டைமில் அவங்க தான் எல்லாமே மேனேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
முதல் கான்செப்டே பத்து ரூபா இருந்தாலும் சாப்பிடலாம், நூறுரூவா இருந்தாலும் சாப்பிடலாம், அந்த மாதிரி தான்.
ம். ஆ மீன் என்ன ரேட்டில் நான் கொடுத்துருக்கீங்க?
மீன் வந்து எங்களுக்கு டென் ருபீஸ்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா இங்கே நிறைய ஒர்க்கர்ஸு இது மாதிரி செக்யூரிட்டி அதெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்காங்க.
ம்
அவங்களெல்லாம் அந்த ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலாம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் பட்ஜெட்டு.
ம்
சரி, அவங்களுக்குன்னே நாங்கள் அந்த ப டென் ருபீஸ்லேருந்து மீன் வைக்கிறோம்.
மீன் வாங்கிக்கணும்.
டென் ருபீஸ், Thirty rupees.
அதுவும் பெசன்ட் நகர்னும் போது ஒரு பாஷான ஏரியா, இந்த தாண்ட நீங்கள் கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம கடை சொல்ல போனால் லொக்கேஷன் எங்கேண்ணா இருக்குது கரெக்டாக? இந்த லொக்கேஷன் சொன்னால்
கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Adyar depot signal left திரும்பின உடனே பெசன்ட் நகர் போகிற வழியில் ஃபஸ்ட்டு கடையே நம்ம கடை.
okay. டைமிங்ண்ணா நம்ம எந்த டைமிங் வைக்கிறோம்?
நம்ம மார்னிங் வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். த்ரீ தேர்ட்டி வரைக்கும் இருக்கும்.
த்ரீ தேர்ட்டி வரைக்கும் இருக்குமா? த்ரீ தேர்ட்டி வரைக்குமா? சைடிஷுங்க இருக்குமா இல்லை எல்லா சைடிஷும் த்ரீ தேர்ட்டி வரைக்கும்?
எல்லா சைடிஸும் கிடைக்கும். சீ ஃபுட்டு, மட்டனு, சிக்கனு, அது மாதிரி எல்லா ஐட்டமும்
ஆ சில இடத்துலலாம் போகும்போது காலி ஆயிரும். நீங்கள் ஆமாம் காலி பண்ண காலி பண்ண ரெடி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூ சூப்பர் மக்களை யூஸ் பண்ணீங்க.
ரெடி ஆகிட்டே பண்ணிகிட்டே இருப்போம்.
சில இடத்துல போனால் சைடிஷ் வந்து இருக்குமோ இருக்காதுன்னு நம்ம டவுட் இருக்குல்ல, இந்த கடையில் வேணால் அந்த டவுட்டே வேணாம். நீங்கள் வாங்க, வந்து அண்ணா கடை இருக்கும். ஸோ லொக்கேஷன்லாம் மேப் பண்ணி விட. கரெக்டாக சொல்ல போனால் ஜாக்கி ஷோரூமும் அரி சரவணா சிமெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம Achi Unavagam இருக்குது. வாங்க ட்ரை பண்ணுங்கள். நானும் போய் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்கிறேன். ஸோ வாங்க மக்களே. ஸோ காய்ஸ், சாப்பாடு வாங்கியாச்சு. ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸு. அப்புறம் எல்லாமே அன்லிமிட்டடாக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பார்த்தேன். ஸோ இவங்ககிட்ட என்ன வாங்கியிருக்கேன்னா ஒரு காடை இது பாருங்க, முழுசாக எப்படி படுக்க போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சாப்பாட்டில். அது இல்லாமல் மீன் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேஞ்சிலேருந்து நாற்பது ரூபா கொடுக்குறாங்க. காய் கூட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ்டு காய் கூட்டாக தான் பண்ணுறாங்க. அவங்க வச்சிருக்க சைடிஸ் எறா இருக்குது, முயல் கறி இருக்குது, போட்டி இருக்குது, கடம்பா இருக்குது. ஸோ இந்த நாலு ஐட்டமும் வாங்கியிருக்கோம் இந்த பிளேட்டில். ஸோ ப்ரோவோட பிளேட்டில் மீன் குழம்பு வச்சிருக்காரு, மீன் வித் மாங்காய்.
வித் மாங்காவோட
ஸோ மீன் குழம்புனாலே இந்த மாங்காய் போட்டால் தான் மீன் குழம்பு
சிக்கன் குழம்புக்கு தேங்காவும் மீன் குழம்புக்கு மாங்காவும் போட்டால் தான் மனுஷனுக்கு சாப்பிட தோணும்.
மனசு சந்தோஷமா. ஸோ எல்லாத்தையும் ஒரு நாக் அவுட் பண்ணலாம். அப்படியே சாப்பிட்டு பார்த்து என்ன நடக்க சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு ப்ரோ எதுலேருந்து போகலாம்?
மீன் குழம்பு எடுத்துக்கலாமா?
எடுத்துடலாம் ப்ரோ. மீன் குழம்பு பெரட்டி மீன் குழம்பு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சரி ட்ரை பண்ணுவோம் மக்களே, வாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ.
ம்
ஆனால் மாங்காய் போட்டு ரொம்ப புளிப்பு இருக்கு இல்லையா?
மாங்காய் போட்டு அந்த புளிப்பு தெரியல. ஸோ மீன் குழம்பு என்ன ஃப்ளேவரோ அதெல்லாம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் என்னன்னா அந்த போட்டிருக்க அந்த சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி அது சாப்பிடும்போது ஃப்ளேவர் வைஸ் தெரியுது. ஸோ இவருங்க பார்க்க பயங்கரமாக இருக்கான்.
ரைட் ஓவனா?
உள்ளே அது உள்ளே அதோட ஃப்ரெஷ்னஸ் பாருங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். மீன் வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்குது, சாப்பிட தெரியுது. ஸோ நெய் மீன் வாங்கலாம், இந்த மீன் தான் போடுறாங்க. பத்து ரூபா வந்து மீன் ஆரம்பிக்குது எப்படின்னா, சில மீனை வந்து பத்து ரூபா கொடுக்குறாங்க. இந்த மீன் வாங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி தராங்க. டேஸ்ட் வைஸ் அந்த மேலே போட்டிருக்க மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி அந்த காஞ்ச மிளகா அரைச்சி நம்ம அந்த தூள் மாதிரி பண்ணுவோம் தெரியுமா? ஸோ அந்த மசாலாவாக சாப்பிட நல்லா இருக்குது.
ம்
மேலே போட்டிருக்க மசாலா டாப்பாக இருக்குது, வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கறி குழம்பு போயிடலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ. மக்களே, அடுத்ததான் நம்ம சாப்பிட போகிற ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கறி குழம்பு.
ம் கறி குழம்பு பெரட்டி.
ட்ரை பண்ணுவோம் மக்களே, ட்ரை பண்ணுவோம்.
கறி குழம்பு சாப்பிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் அந்த பட்டை இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. தேங்காய்லாம் அரைச்சி போட்டு தான் பண்ணியிருக்காங்க யூஸ்வலாக. அது ரொம்ப காட்டமாக அப்படி இல்லை, சாப்பிட்றதுக்கு ஓகே தான். லைட்டாக சால்ட்டு பிஞ்சோட சாப்பிட சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி கறி பீசஸ் எல்லாம் போட்டு குழம்புல தராங்க. ஈவன் வெறும் எலும்பு தான் போடுவான்னு நினைத்தேன். இங்கே பாருங்கள், கறி பீசஸாக போட்டு அப்படியே வச்சுருக்காங்க. எனக்கே ஈரெல்லாம் போட்டுருந்துச்சு. ஸோ சாப்பிட கறி குழம்பு சூப்பராக இருக்குது. அன்லிமிட்டெட் தான் கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு தொக்கெல்லாம் வச்சுருப்பாங்களாம், காலி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு முயல் கறி ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். முயல் கறி வரைக்கும் சாப்பிட்ட வரைக்கும் அந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குது. ப்ரோ, இப்போ முயல் கறி வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் தராங்க, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க த நீங்கள் வரும்போது?
இல்லை, ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கிடைக்கும், நான் சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் முயல் கறி கிடைச்சதே பெரிய விஷயம்.
ஆ ஆமாம் மாமக்களே, எழுபது ரூபாய்க்கு இவங்க முயல் கறி தராங்க.
அது எழுபது ரூபாய் கிடைச்சா அதை விட பெரிய விஷயம். அது குவான்டிட்டி கொஞ்சம் மீடியம் தான், ஒரு இவ்வளோ வரும் எனக்கு தெரிஞ்சு, ஒரு கை தொக்கெல்லாம் வரும்.
ஸோ அது ஆ ஒரு கை.
பட் ஒர்த்து அந்த ரேட்டுக்கு இது அதிகமாக ஒர்த்து.
இப்போ முயல் கறி வந்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க, ஏன்னா நிறைய குவான்டிட்டி சீக்கிரமாக ஒரு மணி ஒரு மணி முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும்.
நம்மளே சொல்லி வச்சு எடுத்து வச்ச நேரம் இருந்திருக்கு. எறா போயிடலாமா?
யாரா போயிடுவோமா?
எறா வந்து அப்படியே தொக்கு எடுத்து போட்டு எறா தொக்கு சாதமாக சாப்பிட்றலான்ட்டு இதோ பெரட்டிட்டேன். என்னதான் இருந்தாலும் தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி தொக்கே வந்து எறா தொக்கு ரேட்டுக்கு விற்றுருந்தாங்க.
போன வாரம் தக்காளி தொக்கு சாப்பிட வந்த ப்ரோ,
ஆனால் ஒரு பத்து ரூபா தான் கொடுத்துருந்தாரு. ஸோ ஆமாம், ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட வந்தவங்களுக்கு ஊட்டி விட்டாதான் அதோட சாப்பாடோட இதையே நம்ம அனுபவிக்க முடியும்.
யாராவது தக்காளி சேர்த்து போட்டிருக்காங்க. அப்போ பாருங்க விலைய. நிஜமாக கொடுக்குறாருங்க, கொடுக்க மாட்டாரு நினச்சா.
ஆமாம். ஸோ எறா வாங்கி சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்த்தோன்னா சோம்பெல்லாம் தெரியும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இஞ்சி பூண்டு டாமினேஷனே இல்லை, அந்த எறாவை நல்லா ஃபீல் பண்ண முடியுது. சின்ன பொடி எறாவாக இருக்கனால உங்களுக்கு மசாலா வந்து நல்லா ஃபீல் பண்ணி சாப்பிட முடியுது. எறா வந்து உனக்கு தனியாக சாப்பிட அப்படி ஃபீல் கிடைக்காது சாப்பாடோட சாப்பிடும்போது.
ம்
ஸோ யூனிக்காக நீங்கள் வந்து சாப்பிடணும்னு வந்தீங்கன்னா ஓவர் ஸ்பைசினஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இருக்குது. அந்த மெரின் ஸ்மெல் எதுவுமே இல்லை, குட், நல்லா இருக்குது. வந்தீங்கன்னா எறா தூக்கு போட்டு பெரட்டியே சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக அட்டகாசமாக இருக்குது.
கொஞ்சம் லைட்டாக பட்டையோட காரம்.
ஆ பட்டையோட காரம் அது எல்லாத்துலேயுமே யூஸ்வலாக எனக்கு தெரிஞ்சு மசாலாஸ் எல்லாம் ஒரே மாதிரி பண்ணுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
I think so.
அடுத்து உங்கள் கிட்ட இருக்க போட்டி போயிடலாமா?
போட்டியா? எங்க அந்த சாம்பார்னு ஒன்று எடுத்து சாப்பிட்றேன் நீங்கள்.
சாம்பார் வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்லான்னு வச்சாச்சு.
சாம்பார்லாம் சாப்பிட்றது இல்லையா?
ம் போட்டியை மட்டும் எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்தேன். போட்டியை சாதமாக பிசைஞ்சு எறா மாதிரியே போட்டியை சாதமாக பிசைஞ்சு சாப்பிட்றலாம். இருந்தும் இதை நான் கொடுப்பேன்.
வேணாம் வேணாம்.
வேணாம் கொடுக்கலாமா?
போட்டி வந்து நல்லா குக் பண்ணியிருக்க விதம் வந்து நல்லா குக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவன் அவங்க போட்டிருக்க மசாலா வந்து போட்டி வந்து கம் கம்மியாக அந்த டாமினேட் பண்ணுற மாதிரி மசாலாஸ் அந்த கிரேவி வெங்காய தக்காளி அதெல்லாம் போட்டிருக்காங்களா, அது ஒன்றும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. மேபி போட்டியை கொஞ்சம் அதிகமாக அவங்க ஃபில் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறது, க்ளீன் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த க்ளீனிங் ப்ராசஸும் அந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு போட்டியோட ஃப்ளேவர் அப்படியே நம்மளுக்கு தெரியுது.
ம்
சூப்பருங்க, வந்து ட்ரை பண்ணலாம். சாம்பார் அப்படியே பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். சியர்ஸ்.
சரி மக்களே, ட்ரை பண்ணுவோம்.
சாம்பார் சாதம் டேஸ்ட் வைஸு சாப்பிட நல்லா இருக்குது. அந்த பருப்போட ஃப்ளேவர் வைஸ் நல்லா தெரியுது. இந்த சாம்பார் சாதம் மைல்டாக இருக்குது உங்களுக்கு சாப்பிட. ஸோ மற்ற சைடிஷ்லாம் வச்சு இந்த சாம்பார் சாதத்தை சாப்பிடும்போது செம்ம நாக் அவுட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட் வைஸு நீங்கள் சாம்பார் சாதம் ரசமே வச்சு சைடிஷ் வச்சு முடிக்கலாம். ஏன்னா சைடிஷ் வந்து ஒரு டாப் நாளில் தூக்கி விடுது காரத்தை. இந்த இதெல்லாம் மைல்டாக இருக்கனால செம்மையாக இருக்கும் சாப்பிட. ஃபஸ்ட்டு எங்கள் கிட்ட இருக்க கடம்பா இருக்குது. போய் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்ட்டு. கடம்பா அந்த ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் பண்ணி சாப்பிட முடியுது. லப்பர் மாதிரி வளவலன்னு இல்லை, நல்லா வெந்திருக்கு உங்களுக்கு சாப்பிட. ஸோ டேஸ்ட் வைஸு மசாலாவோட நல்லா ஒட்டி இருக்குது. சில இடத்துல ஒட்டாது, மசாலாவோட நல்லா ஒட்டி இருக்கிறனால சாப்பிட நல்லா இருக்குது. ஏன்னா சொன்ன மாதிரி தான் சாம்பாரோ இல்லை கறி கருவாட்டு குழம்பு எது இருந்தால் நீங்கள் ரசத்துக்கு கூட இந்த மாதிரி கடம்பா வச்சுக்கலாம். கடம்பா தொக்க போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. காடை போய்க்கலாம்.
நல்லா இருக்குல்ல மக்களே?
சாப்பிட்ட வரைக்கும் அந்த ஃப்ரெஷ்னஸும் சரி, அந்த ஃபீல் வந்து கடிக்கும் போதே தெரியுது. சாஃப்டாக இருக்குது கால்.
ம்
வந்தீங்கன்னா முன்ன கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ அது இல்லாமல் இவங்ககிட்ட அந்த வெஜ்ஜு ஐட்டமும் சாப்பிட்ற பீப்புள்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுவும் இருக்குது. வெஜ் பீப்புளும் வெஜ்ஜு நான் சாப்பிடல, ஏன்னா விரதத்தில் இருக்கறனால, நான்வெஜ் விரதம் அதனால்.
நீங்கள் சாப்பிடல இல்லை வெஜ்ஜு?
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா வெஜ்ஜும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார்லேருந்து ரசமேருந்து அல்டிமேட்டாக இருக்குது. அது இவங்க என்ன இடிச்சு போட்ட ரசம் சம்திங் ஏதோ சம் சொன்னாங்க, அந்த ரசம் இஞ்சி இடிச்சு போட்ட ரசம்.
ஆ இஞ்சி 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 அடிச்சு போட்டு.
ஸோ அது சொன்னாங்க. அது ஒரு பையன் சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குன்னா. ஸோ வந்து ஸோ கடையோட லொக்கேஷன் கரெக்டாக சொன்னதை சொல்கிறேன். ச சரவணா அரிசி மண்டி, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஜாக்கி மென் ஷோரூம் இருக்கும், அதுக்கும் அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஸோ கடையோட லொக்கேஷன் எல்லாமே நானும் ப்ரோவும் மீட் பண்ணி வைப்போம். வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இதேமாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃபுட்டு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அப்படியே லொக்கேஷனை போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த